Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 18/1/2026 முக்கியமான நாள், நாம் மறக்கக்கூடாத நாள். இந்த நாளை மிஸ் பண்ணோம்னா இது வர்றதுக்கு இன்னும் ஒரு வருடம் ஆகும். அப்படி என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம் முன்னோர்களை கொண்டாடுவதற்கு அற்புதமான தினமாக இறைவன் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்த தினம் தை அமாவாசை இல்லையா? திதி மறந்தவர்கள், திதி கொடுக்க தவறியவர்கள், முன்னோர்களை வணங்காதவர்கள், இப்படி எல்லோரும் வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள், வணங்குவதற்கு உகந்த அற்புதமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்று நம் முன்னோர்களை வணங்குகின்ற போது நம்முடைய பிரச்சனைகள் அத்துணையும் முடிவுக்கு வரும். துயரங்கள், துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். அதனால் ஞாபகமாக அந்த நாளை மறக்காமல் அந்த நாளில் நம் முன்னோர்களை கொண்டாட வேண்டும். சரி, எங்கே வச்சு இந்த திதி கொடுக்கலாம், எங்கே வச்சு இந்த திலகோமம் செய்யலாம், எங்கே வைத்து இந்த ஆத்மசாந்தி பூஜை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் வச்சு செய்யணும் இல்லையா? கடற்கரையில் செய்ய வேண்டும், ஆற்றங்கரையில் செய்ய வேண்டும், குளக்கரையில் செய்ய வேண்டும், நதிக்கரையில் செய்ய வேண்டும். இப்போ நம்ம இந்தியாவில் உள்ளவங்களாம் அற்புதமாக செஞ்சுருவோம் நம்ம. ஆனால் வெளிநாட்டில் வசிக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அங்கே செய்ய முடியாது. ஏன்னா மகா பெரியவரே சொல்கிறார், நீங்கள் கடல் கடந்து இந்த பிதுர் காரியங்கள் செய்ய முடியாது அப்படிங்கிறாரு. அப்படி வெளிநாட்டில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம நாட்டிலே செய்ய முடியாத நிலைமையில் இருக்கும் அன்பர்களுக்காகவும் சாய் மகிமா ஒரு அற்புதமான விஷயத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அவங்க வருடா வருடம் ஒரு புனித இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கு இந்த தை அமாவாசை பூஜையை செய்கிறார்கள். ஆத்மசாந்தி பூஜை, திலகோமத்தை அவர்கள் நடத்துகிறார்கள். இந்த வருடம் அவங்க தேர்ந்தெடுத்திருக்கின்ற இடம் பிரமாதமான இடம், ராமாயண சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான இடம். இந்த இடம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷீரடிக்கு அருகிலேயே இருக்கிறது. ஷீரடிக்கு அருகிலேயே மூன்று நதிகள் சங்கமிக்கும் அற்புதமான இடம். என்னென்ன நதிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோதாவரி, பிரகாவா, மூலா அப்படிங்கிற ஒரு மூன்று நதிகள் சங்கமிக்கும் அற்புதமான இடம். அந்த இடத்திற்கு இன்னொரு பெருமையும் இருக்குது. இந்த மாயமானாக வந்த மாரிசன் மோட்சம் அடைந்த இடம். ராமருக்கு அந்த பாவம் பிடித்து கொண்டது இல்லையா, அதனால் ராமர் அங்கு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அவர் பாவ விமோச்சனம் அடைந்த இடம் இல்லையா. இப்படி பிரமாதமாக எல்லா சிறப்புகளையும் உள்ள அந்த இடத்தில் சாய் மகிமா இந்த வருடத்தில் 18ஆம் தேதி ஆத்ம சாந்தி பூஜைக்கும் திலஹோமத்திற்கும் மகா அன்னதானத்திற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனால் யாரெல்லாம் திதி கொடுக்க தவறி இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் திதியை மறந்து விட்டீர்களோ, யாரெல்லாம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, நீங்கள் அத்துணை பேரும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி சாய் மகிமாட்ட நாங்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அற்புதமாக உங்கள் சார்பாக அவர்கள் ஆத்ம சாந்தி பூஜையும் திலகோமத்தையும் செய்து உங்களுக்கு பாபாவின் பிரசாதத்தை அனுப்பி வைப்பார்கள். இந்த பாபாவின் பிரசாதத்தோடு ஒரு பிரமாதமான அருள் பரிசு உங்கள் வீடு தேடி வர இருக்கிறது. அந்த பிரமாதமான அருள் பரிசு என்னன்னு கேட்டிங்கன்னா, சக்தி பீடங்களில் ஒன்றான இமயமலையில் கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் ஜுவாலாமுகி அன்னையின் ஆலயத்தில் பூஜிக்கப்பட்ட கருங்காலி மாலை உங்கள் இல்லம் தேடி வரும். இல்லையா? அதிர்ஷ்டியெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் அந்த மாலை அது. இப்படி பிரமாதமாக இந்த பூஜைகளை சாய் மகிமா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த அற்புதமான தருணத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நாட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். வருகின்ற 18/1/2026 ஷீரடிக்கு அருகில் அந்த மூன்று நதிகள் சங்கமிக்கும் அற்புதமான இடத்தில் ராமர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்கம் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஆத்மசாந்தி பூஜையும் திலஹோமமும் மகா அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அத்துணை பேரும் இந்த நிகழ்வில் பங்கேற்று முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் சாய்நாதரின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.